அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் செவ்வாய் பகவானுடைய பயிற்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி மேஷத்தில் நடைபெறுகிறது. அதாவது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நடைபெறுதுங்க. இந்த கிரக பயிற்சி 31/5/2024 முதல் 10/7/2024 வரை ஆகிய 41 நாட்களுக்கு நடைபெறுது. ஸோ இந்த செவ்வாய் பகவான் அங்காரகன் என்று அழைக்கக்கூடியவர், பூமிக்காரகன், இரத்தக்காரகன் என்று சொல்லக்கூடியவர், சகோதரக்காரகன், நெருப்பு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நரம்பு மண்டலங்களை ஆளக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிரகங்கள், அதாவது இந்த செவ்வாய் பகவான் 1 மற்றும் 8ஆம் இடம், அதாவது மேஷத்திற்கும் விருச்சகத்திற்கும் அதிபதி என்று சொல்லக்கூடியவர். ஸோ இந்த செவ்வாய் பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தார் அப்படின்னா இந்த மருத்துவம் சார்ந்த துறை, பொறியியல் சார்ந்த துறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உடற்கல்வி, உடற்பயிற்சி, விளையாட்டு மற்றும் அதிகாரம் வாய்ந்த துறைகள், அதாவது இந்த நீதி மற்றும் காவல்துறை என்று சொல்லக்கூடியவர், இந்த இராணுவம் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடியவர்கள், அதாவது உயர் பதவிகள் இருக்கக்கூடிய ஒருவருக்கு இந்த செவ்வாய் பகவான் ஆட்சி அல்லது உச்சம் பெறுது. ஸோ இந்த செவ்வாய் பகவான் எந்த யோகத்தை கொடுப்பார் அப்படின்னா இந்த பூமி சம்பந்தப்பட்ட யோகங்க, இடம் சம்பந்தப்பட்ட சில யோகங்கள், கட்டிடம் கட்டுவதற்கான யோகம், வீடு கட்டுறதுக்கான யோகம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். ஸோ இந்த செவ்வாய் பகவான் வலிமையாக இருந்துட்டார் அப்படின்னு சொன்னால் ஒருத்தருக்கு, ஒரு தனி மனிதனுக்கு அந்த வலிமை, துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிரக பயிற்சி மிக முக்கியமான ஒரு பயிற்சின்னு கூட சொல்லுவாங்க. இந்த செவ்வாய் பகவான் பயிற்சியானது சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ உலகிற்கே வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவகிரகங்களிலே முதல் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான் எல்லா விஷயத்தையுமே தனக்கு, அதாவது மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது என்றைக்குமே இந்த சிம்மராசி என்பவர்கள் மற்றவங்க ரோல் மாடலாக தான் எடுத்துக்குவாங்க. இவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்டவங்களும் எத்தனையோ பேர் நல்ல ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்குங்க. மற்றவங்களுக்காக வந்து சிறு வயதில், அதாவது இளம் வயதிலேயே வந்து குடும்ப பொறுப்புகளை ஏற்று நடத்தக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலேயே ரொம்ப கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய நபர்கள். இவங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா தன்னுடைய, அதாவது மற்றவங்களுடைய சந்தோஷத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சிம்மராசியில் பிறந்துட்டாவே இப்படி தான் இருப்போமா, ஏன் வந்து என்னால் மற்றவங்கெல்லாம் நிம்மதியாக இருக்காங்க, நான் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கொஞ்சம் காலகட்டங்களாக பார்த்தீங்கன்னா எல்லா விதமான தடைகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருந்திருக்கும். சுருக்கமாக சொல்லப்போனால் தொழில் ரீதியாக ஒரு வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இந்த வியாபாரத்தில் தேவையில்லாத நஷ்டம், அந்த நஷ்டத்திலே தேவையில்லாத கடன்கள் அப்படிங்கிறது உருவாயிருச்சு. இந்த கடனால் என்னால் கரெக்டான விதத்தில் தொழிலே பண்ண முடியலைங்க, எதை பண்ணாலும் நஷ்டத்திலேயே ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பழைய பாக்கிகள் எல்லாம் கண்டிப்பாக வசூலாகுங்க. ரொம்ப நாளாக பெண்டிங்லேயே இருந்துகிட்ருக்குங்க. இந்த பிஸ்னஸில் வந்து ஏன்டா இதை வந்து ஸ்டார்ட் பண்ணோம், எல்லாம் கொடுத்ததெல்லாமே கடனாக வெளியவே நிற்கிதுங்க, அந்த வரவுகள் அப்படிங்கிறது எனக்கு வரவே மாட்டேங்குது, இந்த பிஸ்னஸ் மற்றவங்க பண்ணால் சக்ஸஸ் ஆகுது, நான் பண்ணால் மட்டும்தான் ஃபெயிலியர் ஆகுதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பழைய பாக்கிகள் கண்டிப்பாக வசூல் ஆகுங்க. அதே போல் இந்த கடன் எல்லாமே முடிஞ்சு லாபகரமான சூழ்நிலை, உங்களுடைய கடின உழைப்புக்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. புதிய திட்டங்களை தீட்டுவதற்கான சில சூழல் அப்படிங்கிறது உருவாகும். நல்லா பிளான் பண்ணுவீங்க, ஓகேங்க இந்த பிஸ்னஸ்ஸை இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கணும், ஸோ இது வரைக்கும் நம்ம கிரெடிட் நிறைய கொடுத்துட்டோம், ஸோ அந்த வருமானங்கள் அந்த வசூலெல்லாம் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறத தட்டி கொடுத்து சில வேலைகள் வாங்கக்கூடியது, அதாவது அவங்ககிட்ட பேசுகிற மாதிரி பேசி சில விஷயங்கள் அப்படிங்கிறது பேசி உங்களுடைய வருமானங்கள், அதாவது உங்களுடைய பெண்டிங்கான பேலன்ஸ் எல்லாத்தையுமே திரும்ப வாங்குறதுக்கான சில சூழல் அங்கே உருவாகுங்க. அதே போல் இந்த வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பொசிஷன் வரத்துக்கான சில சூழல், அதாவது உங்களுடைய பதவிக்கு உங்களை வந்து பேரை வந்து சிபாரிசு பண்ணக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, ஓகேங்க இவருக்கு இந்த பொறுப்பு கொடுங்க, இவங்களுக்கு இந்த வந்து பதவி உயர்வு கொடுங்க, இவருக்கு வந்து இந்த சம்பள உயர்வு கொடுங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்க உங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில பயணங்களை மேற்கொள்வதற்கான சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேங்க. அதே போல் வந்து அரசு சம்மந்தப்பட்ட துறைக்கு வந்து பதவிக்கு ஒரு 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 ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான சூழல், பதவி உயர்வுக்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மற்றவர்கள், அதாவது உங்கள் கூட வேலை செய்துட்டு இருந்தவங்களுடைய மதிப்பு மரியாதையை வந்து கிடைக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாகுது. மற்றவங்களாம் உங்களுடைய வேலையை பாராட்டக்கூடிய தருணமாக இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது இருக்க போதுங்க. ஏன்னா உங்களுடைய மேலதிகாரி உங்கள் வேலையை பார்த்து பரவாயில்லப்பா பர்ஃபெக்டாக செய்கிற, ஏன்னா ஏற்கனவே நீ வந்து மேனேஜ்மெண்ட் கெப்பாசிட்டி, அதாவது மேனேஜிங் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஆள், நிர்வாக திறமை கொண்ட திறன் கொண்ட ஒரு ஒரு ஆள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பதவி கூடுதல் பொறுப்பு கொடுத்தா அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இன்னும் வந்து நல்லா ஒர்க் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய வேலைகள் உங்களுடைய திறமையை தெரிஞ்சுட்டு உங்களுக்கு உண்டான பதவி உயர்வு கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்க போதுங்க. அதே போல் இந்த திருமணம் சார்ந்த சில முயற்சிகள் கண்டிப்பாக சில தடைகள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணத்திற்கு உண்டான சில முயற்சிகள் தாமதமாகும், பட் கண்டிப்பாக நடக்குங்க. நடக்காமலாம் போகாது, கொஞ்சம் டிலே ஆகுங்க. ஏதாவது ஒரு விதத்தில் சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை, இல்லை அவங்களுடைய சேல்ரி வந்து பத்தலை, அவங்களுடைய கல்வி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, பொண்ணை விட பையன் கம்மியாக படிச்சிருக்காங்க, பொண்ணை விட பையன் அதிகமாக படிக்கலை அப்படிங்கிறதே ஒரு குறையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரணங்கள், ஏதாவது ஒரு காரணங்கள் இதெல்லாத்தையும் டிலே பண்ணுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது உருவாகும். பட் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் தடைப்படும், ஆனால் கண்டிப்பாக நடக்குங்க. அதே போல் இந்த கணவன் மனைவிக்கிடையே இருந்தக்கூடிய கருத்து வேறுபாடுகள், எதுக்கெடுத்தாலும் ஒய்ஃப் கூட சண்டை போட்டுகிட்டே இருக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் உருவாகிட்டே இருக்குங்க. தேவையில்லாத அவங்க மேலே ஒரு கோபங்கள் அப்படிங்கிறது எனக்கு உருவாகுது. ஒரு விஷயத்தை பண்ண வேண்டாம்னு சொன்னால் தான் பண்ணுறாங்க, நான் எதை பண்ணுன்னு சொல்கிறேனோ அதை பண்ண மாட்டேங்கிறாங்க, இதனால் வந்து எனக்கு அவங்க மேலே கோபங்கள் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லி அவங்க மேலே தேவையில்லாத டென்ஷன் ஆகி இந்த டென்ஷனால் சரியான உங்களுடைய பெத்த குழந்தைங்கக்கிட்டேயே சரியான விதத்தில் வந்து உங்களால் கம்யூனிகேட் பண்ண முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. இதனால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிந்து வாழக்கூடிய சூழலெல்லாம் நடந்துகிட்ருக்குங்க. இந்த பிரச்சனைகள்லாம் மாறும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான சில விஷயங்கள், அவங்க உங்ககிட்ட சில விஷயங்கள் கேட்டிருப்பாங்க. எனக்கு இந்த பொருள்லாம் தேவைப்படுது, இந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் தேவைப்படுது, இது இப்போதைக்கு எனக்கு தேவை, இதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லும்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது போதுமானதாக இல்லை, இதனால் நீங்கள் அவங்க ஆசைப்பட்டு கேட்டதை வாங்கி கொடுக்க முடியலன்னு சொல்லக்கூடிய சூழல் உருவாயிருக்குங்க. ஆனால் இந்த 9ஆம் இடத்துல நடக்கக்கூடிய இந்த அந்த அந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி எதிர்பாராத பொருள் மற்றும் தனவரவுகளை கொடுக்கக்கூடியது. ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு இடம் விற்றுருக்கீங்க, இல்லை ஒரு வீட்டை விற்றுருக்கீங்க, இல்லை ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பணம் கரெக்டான காலகட்டங்களை உங்கள் கைக்கு வந்து சேருங்க. இதனால் உங்கள் வீட்டுக்கு தேவையான சில ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கான சூழல் உருவாகும். இதனால் மனைவியை வந்து மகிழ்விப்பதற்கான சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது விலகும். அவங்களுக்கு தேவை என்னவோ அதை நீங்கள் பண்ணி கொடுக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுங்க. அதே போல் இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர், குழந்தை வந்து ரொம்ப வருஷமாக இல்லைங்க, இந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது எங்களுக்கு உருவாகாதா, இல்லை எங்கள் பையனுக்கோ இல்லை பொண்ணுக்கோ வந்து கல்யாணமாகி ரொம்ப வருஷம் ஆகுது, அவங்களுக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. இந்த திருமணம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, திருமணம் தடைப்படலாங்க, ஆனால் கண்டிப்பாக வந்து அதே சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்காது. ஏதாவது ஒரு விதத்தில் நல்ல யோகத்தை அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க.
அதாவது இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம். அதே போல் இந்த வீடு கட்டுவதற்கான யோகம் இருக்கா, இடம் வாங்குவதற்கான யோகம் இருக்கா, இல்லை ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் இதற்குண்டான சில முயற்சிகள் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குங்க. அதே போல் வண்டி வாகனங்கள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம், வீட்டுக்கு தேவையான சில பொருட்கள் அப்படிங்கிறது வாங்கி போடுவீங்க. ஒரு வீடு இருக்குங்க, அந்த வீட்டுக்கு தேவையான ஒரு ஃப்ரிட்ஜோ ஒரு வாஷிங் மிஷின் ஏசியோ வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகும். அதே போல் உடல் ரீதியாக சில பாதிப்புகள் அப்படிங்கிறது, தாய் தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணுங்க. கணவருடைய உடல் ஆரோக்கியத்தில் முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அவங்களுக்கு தேவையில்லாத வெளி உலக பழக்க வழக்கங்கள், அதாவது வெளியே போய் சாப்பிட்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு வெற்றி பலன் அப்படிங்கிறது தேடி கொடுக்குங்க. அவங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகுங்க. எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கொடுக்கணும். இந்த உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்தினீங்கன்னா மட்டும்தான் இப்போ இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு வருங்க. அந்த பணத்தை வச்சு ரொம்ப நாளாக இந்த கடனை கட்டணும் அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க. இந்த இடம் சார்ந்த சில விஷயங்கள், இந்த நீங்கள் வந்து இடத்த விற்றுருப்பீங்க, இல்லைனா ஒரு ஏதாவது ஒரு அசட்டை விற்கக்கூடிய சூழல் ஏற்கனவே உருவாச்சு இல்லைங்களா, அது மூலமாக வரக்கூடிய பணத்தை வச்சு இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீர்றதுக்கான சூழல் அப்படிங்கிறது இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டாற்பட்டு சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.